Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் புழுங்கரிசி வச்சு கிள்ளு வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிள்ளு வடகம் செய்கிறதுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி 3 கிளாஸ், மாவு ஜவ்வரிசி 3/4 கிளாஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ரேஷன் அரிசியை நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். மாவு ஜவ்வரிசியும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா கிரைண்டரில் ஆட்டிட்டு வந்துடலாம். கிரைண்டரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. கூழ் காய்ச்சறதுக்கு அடுப்பில் அடிகனமான அகலமான பாத்திரம் வச்சுருக்கிறேன். இந்த கிளாஸ்ட்டு 12 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். உல காயட்டும். வடகத்துக்கு எப்பயுமே உப்பு அளவாக தான் போடணும். 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயத்தை உணுக்கி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் ஊற்றிக்கலாம். உலை நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அரைச்சி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா வேகட்டும். கையில் நல்லா தண்ணி தொட்டுக்கிட்டு கூழை தொட்டு பார்க்கலாம். கையில் ஒட்டலை, கூழ் நல்லா வெந்துருச்சு. பூடு 10 பல்லு பொடியாக நறுக்குனது, கொரகொரப்பாக அரைச்ச 3 மிளகாய் வத்தல், பொடியாக நறுக்குன 3 பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் 1 கப், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன மல்லிச்செடி, சீரகம் 2 டேபிள் ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கிளறியாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லேசாக தண்ணி தொட்டுக்கிட்டு சுற்றிலும் வலிச்சு விட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாம். அப்போ தான் ஆடப்படியாமல் இருக்கும். கூழ் நல்லா ஆறிடுச்சு. ஒரு லெமனை புழிஞ்சுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். வடகம் வைக்கிறதுக்கு கட்டிலில் ஒரு துணியை நனைச்சி விரித்து வச்சுருக்கிறேன். கையில் லேசாக தண்ணி தொட்டுக்கிட்டு கொஞ்சம் மாவை எடுத்து கிள்ளி கிள்ளி வைக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வைக்கணும்.
வெயில் காலத்தில் இது மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ தேவையோ அப்போல்லாம் வறுத்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் வச்சு முடிச்சாச்சு. தட்டில் வெயிலில் தூக்கி போட்டுடலாம். நல்லா காயட்டும், நாளைக்கு பார்க்கலாம். நேற்று பிடிச்சு வச்ச கிள்ளு வடகம் அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாள்லையே நல்லா காஞ்சிருச்சு. வேஷ்டியை திருப்பி போட்டுக்கலாம். வேஷ்டியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். தண்ணி தெளித்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. வேஷ்டியை திருப்பி போட்டு இந்த மாதிரி கிராஸாக இழுத்து இழுத்து விடணும். அதாவே உளுந்துரும். இந்த மாதிரி அதாவே உளுந்துரும். அப்படியே நம்ம எடுத்து தட்டில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நல்லா வெயிலில் காயட்டும். 3 நாளாக நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக வறுத்து பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக வடகத்தை போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே போட்டால் தான் புசு புசுன்னு வரும். பொரிஞ்சோடனே அடுப்பை சிம்மில் வச்சிடணும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான கிள்ளு வத்தல் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.